வணக்கம். நம்ம வந்து இப்போ இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அடிப்படை உரிமைகளை பற்றி நம்ம பார்ப்போம். ஸோ அடிப்படை உரிமைகள் அப்படிங்கிறது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் பகுதி 3ல் சொல்கிறாங்க. அதனுடைய ஆர்டிக்கல் விதி வந்து 12 to 35. So 12வது விதி என்ன சொல்லுது அப்படின்னா, அரசின் வரையறை பற்றி சொல்லக்கூடியதான் விதி 12. விதி 13 அடிப்படை உரிமைகளுடன் முரண்படும் சட்டங்கள். ஏதாவது அடிப்படை உரிமைகளை ஏதாவது மீறுற மாதிரி சட்டங்கள் இயற்றப்பட்டால் அது வந்து செல்லாததாக்கப்படும் அப்படிங்கிறது தான் அந்த விதி 13. அடுத்து விதி 14 to 18 அப்படிங்கிறது சமத்துவ உரிமை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிக்கல். சுதந்திர உரிமை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் வந்து விதி 19 to 22. அடுத்து சுரண்டலுக்கு எதிரான உரிமை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் விதி 23 to 24. சமய உரிமை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் விதி 25லிருந்து 28 வரைக்கும் சமய உரிமை பற்றி சொல்லுது. கல்வி மற்றும் பண்பாட்டு உரிமையை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் விதி ஆர்டிகல் 29லிருந்து 30, ரெண்டு ஆர்டிகல் சொல்லுது. அரசியலமைப்பின்படி நீதி உரிமை, தீர்வு காணும் உரிமை அப்படிங்கிறது விதி 32 சொல்லுது. ஸோ இடையில இருக்கக்கூடிய இந்த 31வது விதி இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்படும் பொழுது மொத்தம் 7 அடிப்படை உரிமைகள் இருந்துச்சு. விதி 31 அப்படிங்கிறது சொத்துரிமையாக இருந்த விதி 31 சட்ட உரிமையாக்குனாங்க 300A அப்படிங்கிற ஆர்டிகல் படி. இது எப்போ நீக்குனாங்க அப்படின்னா 1978 44வது அமெண்ட்மெண்ட் படி தான் இந்த விதி 31 நீக்குனாங்க. ஸோ இப்போ கரண்ட்டில் இருக்கிறது 6 அடிப்படை உரிமைகள் மட்டும்தான் கரண்ட்டில் இருக்குது. நன்றி.